ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள் அப்பொழுதுதான் நீங்களும் தீர்ப்புக்குள்ளாக மாட்டீர்கள் குற்றம் செய்வோரையும் குறையுள்ளோரையும் தன்னை போல் ஏற்று சகஜமாய் பழகி தாராளமாய் அன்பை பொழிவதில் ஒருவரின் பெருந்தன்மை விளங்குகிறது பிறரின் குற்றங்களை முகத்துக்கு முகம் பேசி அன்போடு திருத்துவது என்பது வேறு ஒருவரின் குற்றங்களை அடுத்தவரிடம் பேசி இழிவுபடுத்தி மகிழ்ச்சி அடைவது என்பது வேறு தடுக்கி விழுவதையே பிறர் பார்த்து விடக்கூடாது என்று விரும்பும் நாம் அடுத்தவரின் குறைகளை வெளிச்சம் போட்டு விளம்பரப்படுத்துவதில் கவனமாயிருக்க வேண்டும் அன்பு இருந்தால் அக்கறையோடு கண்டித்து திருத்துங்கள் முடியாவிட்டால் அமைதியாய் இறைவனிடம் அவருக்காய் வேண்டுங்கள் பாவம் செய்வதை தவிர்க்கலாம் ஜபம் எஸ் என் பலவீனத்தை திருத்திக் கொள்வதிலும் பிறரை மாண்போடு நடத்துவதிலும் கவனமாயிருக்க அருள்தாரும் தாரும் சுவே என் பலவீனத்தை திருத்திக் கொள்வதிலும் பிறரை மாண்போடு நடத்துவதிலும் ஜெபம் ஜபம் சுவாமி மனுஷர் சயனத்தால் இழைப்பார ராத்திரி காலம் கட்டளையிட்டு அருளினீரே உமக்கே ஸ்தோத்திரம் உண்டாக கடவது இன்று எனக்கு செய்த சகல உபகாரங்களுக்கும் உமக்கு தோத்திரம் செய்து என்னால் செய்யப்பட்ட பாவங்களையெல்லாம் பொறுத்தருள வேண்டும் என்று தேவரீரை இருக்கிறதினாலே முழுவதும் அவைகளை வெறுக்கிறேன் இந்த ராத்திரியிலே திடீர் மரணத்திலும் துர்க்கனவு முதலான பசாசின் சோதனைகளாலும் அடியனுக்கு மோசம் வரவட்டாமல் காத்துக்கொள்ளும் என் கோவே மரண வேளையிலே இஷ்டப்பட்டு உமது சிலுவையை ஆவலோடு தழுவி உயிர்விடவும் உமது ராஜ்யத்தில் உம்மோடே நிரந்தரம் அடியேன் இளைப்பாரவும் திருவை செய்திடலும் ஆமே மட்டில்லாத தயை சுரூபியாயிருக்கிற நித்திய சர்வேஸ்வரா உமக்கு மிகவும் பிரியமுள்ள திருக்குமாரன் மனோ வாக்கு கெட்டாத கொடிய வேதனைப்படவும் அவர் படும் வேதனையை கண்டு அவர் திருத்தாயார் சொல்லிலடங்காத வியாகுலப்படவும் எங்கள் பாவம் காரணமாகையால் நாங்கள் பாவத்தின் அகோரத்தைக் கண்டு அஞ்சி நடுங்கி மனஸ்தாபப்படவும் இனி ஒரு நாளும் பாவத்தை செய்யாதிருக்கவும் செய்த பாவத்திற்கு தவசு செய்யவும் எங்கள் மேல் உமக்கு உள்ள மட்டில்லாத சிநேகத்துக்கு எங்களால் ஆன மட்டும் இவ்வுலகில் உம்மை நேசிக்கவும் நித்தியத்தில் இடைவிடாமல் நேசித்து வரவும் உமது சிநேகம் சகல மனிதர் இருதயத்திலும் பற்றி எறியவும் அக்கியானம் குறையவும் சத்திய வேதம் பரவவும் சத்திய ராஜாக்கள் தங்களுக்குள்ளே ச இருக்கவும் திருச்சபையை விட்டு பிரிந்தவர்கள் திரும்ப அதில் பிரவேசிக்கவும் அர்ச்சிஷ்ட பாப்பு நினைத்த தர்ம காரியங்கள் ஜெயமாகவும் பஞ்சம் படை நோய்கள் நீங்கவும் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படுகிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும் நான் யாருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டுமென்று தேவரீர் திருவளமாயிருக்கிறீரோ அவர்கள் எல்லாரும் உமது விசேஷ நன்மையை கை கொள்ளவும் உமது திருக்குமாரன் எங்களுக்காக சிந்தின விலைமதியா திரு ரத்தத்தையும் அவர் திருத்தாயார் அனுபவித்த சொல்லிலடங்காத வியாகுலத்தையும் சிலுவையின் பேரடைந்த அர்ச்சிஸ்டவர்களுடைய வேண்டுதலையும் குறித்து அடியார்கள் கேட்கிற மன்றாட்டுகளுக்கு இறங்கி திருபை செய்திருள வேண்டுமென்று தேவரீரை இறந்து மன்றாடி கொள்ளுகிறோம் இடைவிடாமல் துதிக்கப்பட தகுதியுள்ளதுமாய் மிகுந்த மதுரமுள்ள பூசிதமுமாயிருக்கிற பரமதேவிய நற்கருணைக்கே அனவரத காலமும் முடியாதத ஆராதனையும் துதியும் உண்டாக கடவது ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்து எப்பொழுதும் பரிசுத்த கண்ணியுமாய் எமது ஆண்டவளுமாய் கொண்டாடப்பட்டவளுமாய் இருக்கிற அர்த்திஷ்ட தேவ மாதாவினுடைய அமலுபவத்துக்கும் சோத்திரம் உண்டாக கடவது சர்வேசனுடைய அர்த்திஷ்ட மாதாவே இதோ உமது சரணமாக ஓடி வந்தோம் எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு நீர் பாராமுகமாய் இராதேயும் ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமுடையவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே சகல ஆபாத்துகளிலிருந்து எங்களை தற்காத்துக் கொள்ளும் தேவ பிரசாதத்தின் தாயே இரக்கமுள்ள மாதாவே அர்ஜிஷ்ட மாதாவே எங்கள் மாற்றானுடைய சோதனையிலும் மரண நேரத்திலும் உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் எங்களை காக்கவும் ஆளவும் கை கொண்டு நடத்தவும் வேண்டுமென்று உமது திருப்பாதத்தை முத்தி செய்து மன்றாடுகிறேன் சுவாமி ஆமேன்